என் அன்பு தங்கமே, இன்று என் வராகி அம்மா என் மூலமாக உனக்கு கிடைக்கப் போகின்ற செய்தி உனக்கு பேரதிர்ச்சியை கொடுக்கலாம். ஆனால் உண்மையை எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டுதானே ஆக வேண்டும். நீ இல்லை என்று மறுத்தாலும் வேண்டாம் என்று சொன்னாலும் இதுதானே உண்மை. என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வத்தை துணையாக கொண்டு உன்னை அழிப்பதற்கு ஒருவர் போட்டிருந்த திட்டம் உன் குலதெய்வத்தினால் இப்படி ஒரு செயலை செய்து அதனை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். உன் குலதெய்வம் கெடுதல் செய்ய நினைப்பவர்களுக்கு துணை போகுமா? இதை நீ இன்று இந்த வராகி என் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த தெய்வத்தை வணங்கினாலும் வணங்காவிட்டாலும் குலதெய்வத்தை வணங்குவது என்பது எல்லோருக்கும் கட்டாயமான ஒரு விஷயம். ஏனென்றால் உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடோடி வருவது உன் குலதெய்வம்தான். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் குலதெய்வம் உனக்கு தீங்கு செய்ய நினைத்தவர்களின் பேச்சினை கேட்டு விட்டார்களே, அதற்கு அவர்கள் பதிலாக இந்த ஒரு விஷயத்தையும் செய்து விட்டார்களே, இது என்னவென்று என் பிள்ளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் வாழ்க்கையில் கண்மூடித்தனமாக நம்பிவிடக் கூடாது என்பதற்கு இன்று உன் தாயானவள் நான் சொல்கின்ற செய்தி உனக்கு மிக பெரிய உதாரணம். உன்னுடைய வாழ்க்கை இது நாள் வரையிலும் உனக்கு கொடுத்த விஷயங்கள் என்று சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லோரையுமே நல்லவர்களாக நம்பிக்கொண்டிருந்த என் பிள்ளைக்கு பேரிடியாகத்தான் இந்த செய்தி இருக்கும். ஆனால் நிச்சயமாக இந்த நேரம் என் பிள்ளை இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள், உன்னை சோதனைக்கு ஆளாக்கி நிறுத்தி வைக்கின்ற பிரச்சனைகள் என்று வாழ்க்கை முழுவதும் ஏதாவது ஒரு கஷ்டத்திலேயே எந்நாளும் நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, எப்பொழுதாவது நமக்கு விடிவு காலம் பிறந்து விடாதா என்று சொல்லி நீ சிந்தித்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய எண்ணங்கள் என்று இவையெல்லாமும் இந்த வராகி என்னுடைய பார்வையில் பட்ட பிறகு நான் உனக்கு அதனை சரி செய்து கொடுக்காமல் விட்டுவிட முடியுமா? நான் உன் வாழ்க்கையில் இந்த விஷயத்தை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்தது என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது காலத்தினுடைய கட்டாயம். என் பிள்ளையே, என்னென்னவெல்லாமோ இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து விட்டது. எத்தனை எத்தனையோ சோதனைகள் எல்லாமோ உனக்கு வந்து விட்டது. இந்த சோதனைகளை எல்லாம் நீ யோசித்து பார்த்தால் எதனால் நடந்தது? நமக்கு நம் குலதெய்வம் துணையாக இல்லையா? நம் இஷ்ட தெய்வம் நமக்கு துணையாக இல்லையா என்கின்ற சிந்தனைகள் எல்லாம் உனக்குள் வர தொடங்கி இருந்தது உண்மையல்லவா? என் பிள்ளையே, இதன் அடிப்படையில் இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நீ இப்பொழுதாவது தெரிந்து கொள். உன் குலதெய்வத்திடம் வேண்டுதல் வைத்தது உனக்கு எதிரானவர் என்பதை நீ தெரிந்து கொண்டாய். அவர்கள் யார் என்று நான் சொல்லித்தான் நீ புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் ஒருபொழுதும் கிடையாது. இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை காலமும் ஏற்படுத்திய பிரச்சனைகள் போதாது என்று உன்னுடைய குலதெய்வத்திடம் நின்று உனக்கு கெடுதல் செய்ய முயற்சியையும் செய்து விட்டார்கள். இவர்கள் உன்னுடைய குலதெய்வத்திடம் கேட்டது என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும், உன்னுடைய குடும்பத்தில் மிக பெரிய பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும், காலம் முழுவதும் இந்த வாழ்க்கையை எண்ணி எண்ணி நீ வருந்த வேண்டும், எதற்காக நாம் வாழ்கிறோம் என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட வேண்டும். இப்படி ஒரு வேதனையை உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் உன்னுடைய குலதெய்வத்திடம் வேண்டுதலாக வைத்திருந்தார்கள். உன்னுடைய குலதெய்வமானது இந்த வேண்டுதலை முதலில் ஏற்றுக்கொண்டது. எதற்காக தெரியுமா? செவி கொடுத்து முதலில் கேட்டது. அது எதற்காகவென்றால், முதலில் இவர்களின் மனதில் என்ன இருக்கின்றது, இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தேவையில்லாது உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் எதை செய்ய நினைக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஒருவேளை உன்னுடைய குலதெய்வம் இதை செவி கொடுத்து கேட்கவில்லை என்றால் இவர்கள் வேறு யார் மூலமாவது இந்த பிரச்சனைகளை உன் வாழ்க்கையில் கொண்டு வர முயற்சி செய்வார்கள். வேறு யார் மூலமாவது கஷ்டங்களை உனக்கு கொடுக்க நினைப்பார்கள். தீய சக்திகள் மூலமாக உனக்கு கெடுதல் செய்ய துணிவார்கள். அப்பேற்பட்ட விஷயங்கள் எதுவும் உன் வாழ்க்கையில் நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உன் குலதெய்வம் இந்த விஷயங்களை எல்லாம் முதலில் செவி கொடுத்து கேட்டது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் அதற்கு பதிலாக என்ன செய்தார்கள் என்று உன் வராகி சொல்கின்றேன். என் பிள்ளையே, குலதெய்வமானது எந்த நேரத்திலும் உனக்கு கெடுதலை நினைக்க மாட்டார்கள். அவர்கள் நினைத்தது என்ன தெரியுமா?
என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை நீ பட்ட ஒவ்வொரு அவமானமும் இந்த மனிதர்களால் உனக்கு ஏற்படுத்தப்பட்டது. தன்னுடைய பிள்ளையான உன் வாழ்க்கையை இவர்கள் அழிக்க நினைத்த பொழுது உன் குலதெய்வம் அவருக்கு கொடுத்தது என்ன தெரியுமா? உன் குலதெய்வம் செய்த விஷயம் என்ன தெரியுமா? எதையும் உனக்கு செய்யவில்லை. உனக்கு எதிராக யார் வேண்டுதல் வைத்தார்களோ அவர்களுக்கு தான் உன் குலதெய்வம் தண்டனையை கொடுத்திருக்கின்றது. உன் குலதெய்வம் கொடுத்துவிட்ட தண்டனை அவர்களை இந்த வாழ்க்கையில் ஒரு நாளும் நிமிர்ந்து நிற்க முடியாதபடிக்கு இப்பொழுது அவர்களுக்கு வேதனையை கொடுத்திருக்கின்றது. ஒரு நாளும் இதை அவர்கள் வெளியில் சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு கிடைத்த தண்டனைகள் எல்லாம் அத்தனை பெரியது. அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் செய்த ஒவ்வொரு தவறுகளும் இப்பொழுது அவர்களுக்கு திரும்பச் சென்று கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, உன்னுடைய துரோகியின் இல்லத்திலிருந்து மிக விரைவாகவே உனக்கு நல்ல செய்தி கிடைக்கப் போகின்றது. என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் வந்து உன்னை ஆட்டி படைத்ததோ அந்த பிரச்சனைகள் எல்லாமுமே இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்க போகின்றது. ஏனென்றால் இவர்கள் எந்த அளவில் உன் வாழ்க்கையை அழிக்க துணிந்தார்களோ அந்த அளவில் அவர்களின் எண்ணங்கள் எல்லாம் பொய்யாகிவிடப் போகின்றது. உன் குலதெய்வம் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற தண்டனை இனி அவர்களால் ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் இருந்து மீண்டு வர முடியாதபடிக்கு மிகப்பெரிய சோதனைகளை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதும் இல்லாத ஒரு நிலை இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு கிடைத்து விட்டது. இதையெல்லாம் வெளியில் சொல்ல முடியாமல் இவர்கள் தவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை அவர்களுக்கு கொடுக்கப் போவது என்னவென்று நீ நிச்சயமாக இனிமேல் தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உனக்கு நான் சொன்னவுடன் உன் குலதெய்வத்தின் மீது சந்தேகம் வந்திருந்தது என்றால் நிச்சயமாக நீ குலதெய்வத்தை நம்பிய பிள்ளை அல்ல என்று அர்த்தம். அதே நேரத்தில் உன் குலதெய்வம் இதை செய்து விட்டார்கள் என்று சொன்னவுடன் மனதைரியத்தோடு நம் குலதெய்வம் நம் எதிரிக்கு என்ன செய்தார்கள், நமக்கு கெடுதல் நினைக்க துணிந்தவர்களுக்கு நம் குலதெய்வம் என்ன தண்டனை கொடுத்திருக்கிறது என்று நம்பிக்கையோடு இந்த வாக்கினை எந்த பிள்ளையெல்லாம் கேட்க தொடங்கி இருந்ததோ அந்த பிள்ளைக்கெல்லாம் குலதெய்வத்தினுடைய அருள் முழுமையாக இருக்கிறது என்று அர்த்தம். குலதெய்வம் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு துணையாக நிற்கிறது என்று அர்த்தம். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை எப்பொழுதோ உனக்கு முடிந்து போக வேண்டியது. ஆனால் அது அப்படி ஆகாமல் உன்னை இந்த அளவிற்கு காப்பாற்றி உனக்கான சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை உனக்கு கொடுத்திருப்பது உன் குலதெய்வம் அல்லவா?
வேறு யாராலும் உனக்கு இத்தனை நன்மைகளை செய்துவிட முடியாது. ஏன் உன் தாயானவள் இந்த வராகி நான் கூட உனக்கு இந்த அளவிற்கு செய்திருப்பேனா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்வேன். உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்ததும் நான் வருவதற்கு முன்னால் உன் குலதெய்வம் ஓடோடி வந்து விடுவார்கள். அவர்கள் உன்னை காக்க எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக நிற்பார்கள். இதையெல்லாம் புரிந்து கொண்டு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் பெற்றுக்கொள்வதற்கு எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து விட்டாயானால் என்னாலும் உனக்கு சந்தோஷம் மட்டும்தான் துணையாக நிற்கும். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வேதனைப்பட மாட்டாய். இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற எந்த ஒரு பிரச்சனைகளை நினைத்தும் நீ மனம் வருந்த மாட்டாய். எப்பேற்பட்ட துன்பத்திலும் இருந்து நம்மை நம் குலதெய்வம் காப்பாற்றும் என்பதனை நீ முழுமையாக நம்புவாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.